ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மாமுனியே நமஹ. ஸ்ரீசைலதயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யதா மாதனமுனிம். ரம்யஜா மாத்ரி யோகீந்திர பாதுரே காமயம் சதா ததாயத்தாத்ம சத்தாதிம் ராமானுஜமுனிம் பஜே. அடியோங்கள் சில வருடங்களாக Thiruppavai வியாக்கியானங்களிலிருந்து சில ரசமான அனுபவங்களை அனுபவித்து வருகிறோம். அதில் ஐதிஹ்யங்கள் என்ன, ஸ்ரீ ராமாயண விளக்கங்கள் என்ன, Thiruppavai சாரார்த்த அந்தந்த பாசுர சாரார்த்தங்கள் என்ன என்று பலவாறாக ஸ்ரீ ஊவே கோவில் தேவராஜன் சுவாமியும் அடியேனும் ஒரு ஒரு வருஷம் மார்கழி மாசம் அனுபவித்து வந்தோம். அதை எல்லோரும் ஆதரித்து போதயந்த பரஸ்பரம் என்ற ரீதியிலே கூடியிருந்து குளிர்ந்து வந்தோம்னு பார்த்தோம். இந்த வருஷம் ஸ்ரீ உவே கோமடம் சம்பத்குமாராச்சாரியரின் தொண்ணூறாவது திருநட்சத்திரம், அந்த வருஷ கொண்டாட்டத்தின் ஒரு அங்கமாக சுவாமி அழகிய மணவாள பெருமாள் நாயனார் சாதித்தருடைய Thiruppavai ஆறாயிரப்படி வியாக்கியானத்திலிருந்து சில ரசமான அனுபவங்களை உங்கள் முன் வைக்கலாம் என்று இருக்கிறோம். சுவாமி கோமடம் சம்பத்குமாராச்சாரியார் சுவாமி பல வருஷங்களாக உபன்யாசங்கள் காலட்சேபங்கள் சாதித்து வந்து பலருக்கு ஞான ஞானம் புகட்டி வந்து கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் இந்த அடுத்தடுத்த ஜெனரேஷன் சொல்றமே, அந்த அடுத்த இளைய சமுதாயத்திற்கும் இந்த நாட்டம் வரும்படி அவர்களுக்கு ரசனை ஊட்டி ஞானத்தையும் கொடுத்து அது வாழையடிய வாழையாக தொடரும்படி மிகவும் பெரிய கிருபை பண்ணி அருள் இருக்கிறார். அன்று தொட்டிலிருந்தே ஆச்சாரிய வியாக்கியானம் பலபடி பலகாரம் அருளி செய்திருக்கிறார் சுவாமி. அதை பங்கி வாசிச்சே காலட்சேபமாகவே பலமுறை சுவாமி சுவாமி தெரிவித்து அடியேன்னு ஓரிரு முறை கேட்டதுண்டு.
இதை தவிர நமக்கு தெரியும், வருஷ வருஷம் திருப்பா உபன்யாசங்கள் என்ன, பகவத் விஷயம் பல முறை, ஸ்ரீவத்ரபூஷண திவ்ய சாஸ்திரம், முமூட்சுப்படி, தத்துவத்திரைய காலக்ஷேபங்கள், எவ்வளோ சம்பிரதாய விளக்கங்கள், உபன்யாச தொடர்கள், இதெல்லாம் கோமடம் சுவாமி சாதித்தருளி வந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் சாதித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனாரின் பால் அத்தனை ஈடுபாடு, அத்தனை பற்று. இன்னும் சொன்னப்போனா ஆச்சாரியத்துல சில விஷயங்கள் விளக்கும் போது அவர்கள் கண் கண்கள் கண்களில் நீர் ஆறா பெருகி ஓடும், உணர்ச்சி வசப்படுவார். அவ்வளவு ஈடுபாடு சுவாமி நாயனாரிடம். அமல்நாதிபிரான் வியாக்கியானம் சாதித்தும் போது கூட அவ்வளவு உருக்கமாக அதை வெளியிடுவார்னு பார்த்திருக்கோம். அதனால இந்த ஆச்சாரதயம் மற்றும் அதுக்கு மேல ஆறாயிரம் படி காலட்சேபமாக அடியனுக்கு தெரிஞ்சு ரொம்ப பேர் பண்ணதில்லை. திருப்பாபன்யாசம் மார்கழி மாசம் எல்லா இடத்தையும் பார்க்கிறோம், பலர் விண்ணப்பிக்கிறார்கள். அதனால ஆனாலும் கூட காலட்சேபமா யாரும் பகவத் விஷயம் காலட்சேபம் மாதிரி காலட்சேபமா யாரும் அவ்வளவு கொடுப்பதில்லை. ஆனால் சுவாமி எனக்கு தெரிஞ்சு ரெண்டு முறை ஆறாயிரம் படி காலட்சேபமாவே சாதித்தருளியுள்ளார். அதனால இன்னைக்கு ஆறாயிரம் படி ஆறாயிரம் படியில சில பங்கிகள், சில சொற்றொடர்கள், சில மேற்கோள்கள் நாம் புரிந்து கொள்வதே மிகவும் கடினமாக இருக்கும். அதெல்லாம் சுவாமியுடைய விளக்கங்கள் கொண்டுதான் நாம் இன்றும் அறியலாம். அவ்வளவு அதுக்காக நோட்ஸ் எடுத்து, இல்லை வாக்கமிருத சுவாமிகிட்ட கேட்ட விஷயங்கள், இல்லை மற்ற இதர பெரிய பல ஸ்ரீகோஷங்களை ஆராய்ந்து கிராஸ் ரெஃபரன்ஸ் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதெல்லாம் எடுத்து நமக்கு ரொம்ப எளிதாக அறிந்து கொள்ளலாம்படி கொடுத்திருக்கிறார் சுவாமி. அதனால அவருடைய தொண்ணூறாவது திருநட்சத்திரத்துக்கு அந்த அழகியமணவாள பெருமாள் நாயனாரின் ஆறாயிரம் படியிலிருந்து சில அனுபவங்கள். இதுல என்னன்னா ஆறாயிரம் படின்னு எடுத்துட்டா மிக விரிவாக இருக்கும். ஆனால் அது எல்லாம் விண்ணப்பிப்பது மிகவும் கஷ்டம். காலட்சேபமா பண்ணாலே ஒரு மூணு நாலு மாசம் ஆறு மாசம் ஓடும். அதுல ஒரு திவலைன்னே சொல்லலாம். ஒரு ஒரு பாசுரத்திலேருந்து ஒரு திவலை என்னன்னா, சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனார் அவதாரிகை மிகவும் சுருக்கமாக தான் எடுத்துக்கொள்கிறார். ஆனா கலவைகள் பின் சென்று சில அவதாரிகள்லாம் ரொம்ப விஸ்திரமா இருக்கும்.
அதனால எங்க தேவையோ அங்க மட்டும் விரிவாக தெரிவிப்பார். ஆனா பா வியாக்கியானங்கள் விரிவா இருக்கும். இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. அவதாரிகை ஏன் சுருக்க சுருக்கமா இருக்குன்னா, வியாக்கியான சக்கரவர்த்தி சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை அவதாரிகை ஏற்கனவே அமைந்திருப்பதாலும், கேட்டா பிரவேசத்துக்கே மூவாயிரம் படி பிரவேசத்தை அப்படியே சுவாமி அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டு விட்டார். அதனால பிரவேசமே இல்லை பெரியவா. அதனால அந்த மாதிரி ஏற்கனவே பெரியவாச்சான் பிள்ளை சுவாமி சுவாமி பெரியவாச்சான் பிள்ளையின் அவதாரிகை அது இரும்பத இருந்திருப்பதாலும் அதை அடிவத்தியே எல்லாம் வியாக்கியானமும் சரி அவதாரிகைன்னு சொன்னோம். ஆனா அந்த அவதாரிகை அவதாரிகை மட்டும் இல்லை, அந்த மூவாயிரம் படியின் வியாக்கியானம் இருக்கே அதை பல இடத்துல விரித்துரைக்கிறார் சுவாமி. ஒரு வார்த்தை சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை தெரிவிக்கிறார்னா அதை எடுத்து அப்படியே அங்கே விரிச்சு விரிச்சு சொல்வார், இல்லை திருப்பி அதையே எம்பசைஸ் பண்ணுவார். எம்பசைஸ் பண்ண இடங்கள் பார்க்கலாம் நிறைய இடத்துல, இல்ல அதையே எக்ஸ்பேண்ட் பண்ணி சொன்ன இடத்தும் பார்க்கலாம். பல இடத்துல தொகுத்துரைப்பார். இதெல்லாம் பெரியவா சுவாமி பள்ளிவாச்சான் பிள்ளையா இருக்கட்டும், சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனாரா இருக்கட்டும், இவ எல்லாமே சுவாமி நம்பிள்ளையின் சைலியே அடியொத்தி இருக்கிறார்கள். உதாரணமா அந்த அவதாரிகைன்னு வரும்போது சங்கதி சொல்லிக்கொண்டே வருவார் சுவாமி நம்பிள்ளை. சங்கதினா முன் பாசுரத்துக்கும் இந்த பாசுரத்துக்கும் என்ன தொடர்பு, இல்ல ஆழ்வாருடைய அனுபவம் என்ன என்று அப்படி தெரிவித்துக் கொண்டே வருவார். அதே ரீதியில் தான் சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை ஆகட்டும், இல்ல அழகியமணவாள பெருமாள் நாயனார் ஆகட்டும், பிற்பாடு வந்த சுவாமி மணவாள மாமுனிகள் ஆகட்டும், அதுதான். ஆனா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு சைலி இருக்கும், அது மட்டும் மாறும், அவ்வளவுதான். அதை போல பார்க்கும்போது வினாவிடை இல்லது ஆராய்ச்சி பண்ணுது, இது ஏன் இப்படி சொல்றா, இது ஏன் இப்படி சொல்றா என்று ஆராய்ச்சி பண்ணுது. பூர்வபக்ஷம் எழுதி பூர்வபக்ஷ பூர்வபக்ஷம் எழுப்பி அதற்கு விடை கூறுதல், இல்லை சமாதானம் கூறுதல். அப்படி தொகுத்துரைத்தது பல இடத்துல பார்க்கலாம். முதல் பாசுரத்திலே பார்க்கலாம். இந்த சுவாமி நம்பிள்ளை ஒரு ஒரு திருவாழ்மை கடைசியிலையும் அந்த பத்து பாசுரத்தை தொகுத்து வருகிறார். இது கடைசி ரெண்டாம் பத்து பாதி வரைக்கும் போறது. அந்த மாதிரி சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனார் இந்த திருப்பாவையில வியாக்கியானத்துல ஆங்காங்கே விஷயங்களை தொகுத்துரைக்கிறார். முதல் பாசுரத்துல பார்க்கலாம். சங்கத்தமிழ் மாலைன்றதுல ரொம்ப அற்புதமாக இந்த முப்பது பாசுரத்தையும் தொகுக்கிறார். அங்கேயே முப்பதும் தப்பாமேன்னு சொல்ற இடத்துல ஒரு முத்தும் விடாமல்னு சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை அறிவி தெரிவித்த விஷயத்தை அது ஒரு முத்தும் விடாமல், ஏன் ஒரு முத்தும் கூட விட, ஒரு ஆரத்தை ஒரு முத்தும் விடக்கூடாது. அது எப்படின்னு ஒரு ஒரு முத்தும் விலை உயர்ந்தது, மதிப்பற்றது என்று தெரிவிக்க தெரிவிக்கும் கால் ஒரு ஒரு பாசுரத்தை எடுத்து அதுல என்ன முக்கியமான சம்பிரதாயிக விஷயங்கள் என்று முப்பது பாசுரத்தையும் முப்பது பாஷித்த விஷயத்தை சங்கிரமாக முப்பதும் தப்பாகின்ற இடத்தை விளக்குகிறார், விரித்துரைக்கிறார். பாசுர மேற்கோள்கள் காட்டும் அழகிற்கு நமக்கெல்லாம் தெரியும். சுவாமி நம்பிள்ளை ஸ்ரீராமாயண மேற்கோள்கள் அவ்வளவு விரிவாக கொடுக்கிறார். ஸ்ரீராமாயணம் இவர் இவருடைய விசேஷமான விஷயம் என்னன்னா, ஸ்ரீராமாயண மேற்கோள்கள் உண்டு, அது மூவாயிரம் படியிலும் உண்டு. அதை தவிர விஷ்ணு புராணம் என்ன, ஸ்ரீ ரங்கராஜஸ்தவம் போன்ற விஷயங்கள் என்ன, அதுக்கும் மேல பாசுரங்கள் காட்டியே, ஆழ்வாருடைய பாசுரங்கள் காட்டியே நிரூபிப்பார் பல இடத்துல. அது விரிவாக இருக்கும். எங்கள் மேல் சாபம் விழிந்தால் என்ற இடத்துல எப்படி சாபம் விழணும்? எம்பெருமானுடைய சம்ஸ்லேஷம் ஏற்படணும். அதுதான் இவருடைய நோக்கம். வேர்த்து நின்று விளையாடும்படி, ஒடித்தான் கொண்டு பூசும்படி என்று அங்க வியாக்கியானத்தை ரொம்ப அது ரெண்டே பாசுரம் காட்டி அதை அப்படியே புரிய வைக்கிறார் சுவாமி நாயனார். பல இடத்துல ரெண்டு மூணு நிர்வாகங்கள், ரெண்டு மூணு பொருள்கள் கொடுக்கிறார். இதுவும் நம்பிள்ளை சுவாமி நம்பிள்ளை சைலி தான். சில இடத்துல சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தை அப்படியே அடியுத்தி சில பங்கிகள் அப்படியே இருக்கும். கிங்கினி வாய்ச்சேத்த தாமரை பூ போலே செங்கண் என்ற இடத்த முதல்ல தாமரை பூப்புக்கு உபமானமாக தெரிவித்து அப்புறம் செங்கனுக்கு தாமரைப்பூ ஒப்பாகாது என்பதை நினைத்து உபமானம் நேர் இல்லாமையாலே ரெண்டு இடத்தையும் பார்க்கலாம், மூவாயிரம் படியிலும் பார்க்கலாம், ஆறாயிரம் படி பார்க்கலாம். அதாவது நம் பூர்வாச்சாரியர்கள் தெரிவித்த வாக்கியங்களை அப்படியே ஆதரித்து கொண்டு போர்ந்து, ஏன்னா பேசிட்டே பேசும் ஏக்க கண்டர்கள்னு பார்க்கிறோம். அதை ஆதரித்து போ கொண்டு போது அதையே இன்னும் கொஞ்சம் சற்றே விரவ விவரமாக அருளிச் செயல்கள் மேற்கோள்கள் இன்னும் இன்னும் விரிவாக தெரிவித்து அதனுடைய அர்த்த அர்த்த புஷ்டியாக தெரிவிக்கிறார். உதாரணமா கறவைகள் பிஞ்சன்னு தானம் சேர்ந்திருப்போம் அறிவொன்றுமில்லாத ஆய் கொலத்தின்ற பாசரத்துல உபாய சூன்யத்தை அறிவிக்கிறார்கள். அதாவது தங்களை கைமுதல் இல்லாமே தெரிவிக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார், இல்லை இடைப்பெண்கள். அந்த இடத்துல சில பாசுரங்களை குறிக்கிறார் குறிப்பிடுகிறார் சுவாமி நாயனார். அந்த பாசுரங்களை நம்ம அந்த பாசுரங்களை கேட்டாலே போறோம், புரிஞ்சிருப்போம். இதான் அர்த்தம். நோத்த நோன்பிலேன் குறிக்கோள் அந்தனமை தன்னை குலங்கராய் ஈரெண்டு ஒன்றிடம் பிறந்திலேன் நலந்தான் ஒண்ணுமிலேன். அவ்வளவுதான். அப்படியே தொகு சம்மரைஸ் பண்ணியாச்சு. அந்த பாசுரத்தோட அர்த்தத்தை விளக்கியாச்சு. ரொம்ப அற்புதமாக இந்த விஷயத்தையும் காட்டுகிறார். எவ்வளவு சொல்லிட்டே போறோம் இந்த ஆறாயிரம் படி பத்தி. சில இடத்துல மேலும் கீழும் ஒரு பாசுரத்தை இந்த ரெண்டு பதத்தை எடுத்து மேலும் கீழும் தொடர்பு படுத்தி அந்த நயமே அற்புதம். உதாரணமா அந்நிவர வளர்ந்தா அடிபோத்தி சென்னங்கு தென்னங்கு செத்தாய் தெல் போத்தி இன்று யாம் வந்தோம் என்று பாசுரம் முடிகிறது. அப்ப முதல்ல அன்று, கடைசியில இன்று. அந்த அன்றையும் இன்றையும் தொடர்பு படுத்தி ரொம்ப அற்புதமா தெரிவிக்கிறார். அன்று எல்லா உலக அன்று எங்களை தேடி எல்லா உலகம் தர வந்தாய், இன்று உன்னை தேடி நாங்கள் வந்தோம். அவ்வளவுதான். அன்னைக்கு நீ எல்லா உலகையும் தேடி திருவிக்கிரமாக அளந்த போது உன் திருவடிகளால் எல்லா உலகையும் ரட்சிக்க வந்தாய். இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம், இறங்கு, நீ ரட்சத்துக்காக எல்லாம் வந்த, இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம், எனக்காக கிருபை புரி. அது மாதிரி சம்பிரதாய அர்த்தத்தை தெரிவிக்கும் போது அது ரொம்ப அற்புதமாக சம்பிரதாயிக நயத்தோடு உரைப்பார். கறவைகள் பெஞ்சன் அவதாரிகளை சொல்லும் போது எம்பெருமானி நீதான் உபாயம், எங்கள்கிட்ட வேற இல்லைன்னு தெரிவிக்கும் போது ஒரு ரெண்டு வரியில அதை அப்படியே சம்மரைஸ் பண்ணிட்டார். கறவைகள் பிஞ்சன் அவதாரி கொஞ்சம் விஸ்திரமாவே இருக்கும். இறங்கி என்றும் அருள் என்றும் நாங்கள் அபேட்சித்த அருள் பிரதிபந்தமாக ஈடாக ஒன்றுமில்லை என்று சர்வ நன்றியே ஒன்றில்லாமையை யாதார்த்தியமாக அறிவிக்கிறார்கள். தங்களிடம் வெறுமையை அந்த எம்பெருமாண்ட அந்த இந்த இடத்துல ஒரு இடத்துல ரொம்ப அற்புதமா தெரிவிக்கிறார். எப்படி ஒரு பிஷக்கிடம் போய் நம்மளோட நோயெல்லாம் தெரிவிக்கிற மாதிரி அது மாதிரி எம்பெருமான்ட்ட நம்ம செஞ்ச வினை பயன்களை இல்லை வினைகளை தெரிவிக்கிறோம். அதுதான் குலந்தான் ஒண்ணுமில்லை நல்லதோரம் செய்துமில்லைன்னா தெரிவிக்கிறோம். அந்த இடத்துல ரொம்ப அற்புதமாக அந்த உபமானங்களை தெரிவிக்கிறார். தற்கால உபமானங்கள் இல்ல இதிகாச புராணங்கள் என்று உபமானங்கள் ரொம்ப அற்புதமா இருக்கும். பெரிய ஆராய்ச்சி விஷயம் அது.
அப்பேற்பட்ட சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனாரின் ஆறாயிரப்படியிலிருந்து சில தகவல்களை அனுபவிக்க அடியாங்கள் முயல்கிறோம். ஸ்ரீ உவே தேவராஜன் சீனிவாசன் சுவாமியும் அடியேனும் என்னவரை தெரிவித்து ஸ்ரீ உவே கோமடம் சம்பத்குமாராச்சாரியர் திருவடிவாரத்தின் அதை பற்றாசாக கொண்டு அவருடைய திருவடியிலே ஆசிரியத்து அடியேன் அமைகிறேன். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். சுவாமி அழகியமணவாள பெருமாள் நாயனார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.